Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னு சொல்லுங்க. சுங்குடி காட்டன் சாரிலேயே இந்த லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ ஒரு டூ மந்த்ஸ் பிஃபோர் இந்த கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் ஆப்ஷனோட கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அது அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் நல்ல கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோலும் பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரி கொடுக்க போறோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் தாங்க இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ். சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் வியர் பண்ணும்போது. மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டன். டபுள் சைடுமே கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் மேலே சின்ன பார்டர், கீழே டென் இன்ச்சு பார்டர் வருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், பிரைடல் வேர் கலெக்ஷன். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சில்க் சாரிக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இந்த லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷனுங்க. சாரியோட பல்லு போர்ஷன் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். இந்த பல்லு பார்த்தீங்கன்னா சீர் பல்லு. Saree without blouse collections five point five metre இருக்கும். சாரியோட ரேட் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் ஒரு pink with dark green colour combinations. நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபேவரட்டான பிங்க் கலருங்க. இந்த பா பார்டர் கோல்டன் ஜரி பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷனும் உங்ககிட்ட இருக்கிற ஒரு சில்க் சாரியும் நீங்கள் வச்சு பாருங்கள், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன், சேமாக இருக்கும். White with black colour combination. இதெல்லாம் வந்து ரொம்ப டிமாண்டிங்கான கலருங்க, பியூர் ஒயிட்டு. ஸோ உங்களுக்கு இந்த பல்லு பார்டர் டிசைன்ஸ் சேஞ்ச் ஆகும். உருவம் வேண்டான்றவங்க கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். சிலதில் வந்து உருவம் இல்லாமலும் இருக்குது, நம்ம சென்ட் பண்ணலாம். சாரியோட ரேட் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு சிக்ஸ்டீன் செவன்டீன் ப்ளஸ் கலர்ஸு நம்ம இன்றைக்கி வீடியோவில் காமிச்சிருக்கோம். ஸோ நிறைய நியூ கலர்ஸ் இருக்குது. ரொம்ப டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். உடனே நீங்கள் வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கலர்.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ண கூடிய அளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. பார்டர்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்குன்னு. நல்ல டார்க்கில் rani pink colour with navy blue, Black கிடையாது, நேவி ப்ளூங்க. இது ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸுங்க. நம்ம Sai Tex இந்த கலெக்ஷன்ஸ் போட்டாலுமே டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு இங்கிலீஷ் கலரில் டார்க் பர்பிள் கலர் காம்பினேஷனோடு இருக்குங்க. ஸோ இந்த கலர் பார்டரில் இருக்கிற அந்த பர்பிள் கலருக்கு மேட்சிங்காக நீங்கள் ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் அந்த மாதிரி வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும். இப்போ நிறைய வந்து ஃபங்க்ஷன்ஸ்லாம் வருது, ஆடி மாதம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முகூர்த்த நாள்லாம் நிறைய வருது இல்லைங்களா? ஸோ அதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex போட்டுட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிவ்யூவை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நம்மளுடைய கலெக்ஷன்ஸ்லாம் உடனுக்குடனே கிடச்சிட்ருக்கோம். நல்லா dark maroon with fluorescent green colour. எல்லாத்துலேயுமே நம்மக்கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா லெமன் எல்லோ வித் ஒரு dark maroon colour, coffee brown வரும். காஃபி ப்ரௌன் கலர் காம்பினேஷன்ஸ், டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. Dark with light colour combinations, purple colour with Rama green colour. So எல்லாமே வந்து ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன் தாங்க. எந்த கலருமே வந்து நம்ம வந்து இதுவாக சொல்ல முடியாது. அந்தளவுக்கு எல்லாமே ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன் தான் கொண்டு வந்திருக்கோம். பியூர் காட்டன் சாரிலே, சுங்குடி காட்டன் சாரிலே வேல்தாரி கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இது வந்து ரீஸ்டாக்கு நம்மளுக்கு திரும்பவும் கிடைக்காது. ரொம்ப ரேரான கலெக்ஷன்ஸ். வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல இங்கிலீஷ் கலர் காம்பினேஷனோடு இருக்குது. மஸ்டர்ட் எல்லோ வித் ஒரு ப்ரௌன் கலர் காம்பினேஷன். இது வந்து உங்களுக்கு இந்த வேல்தாரி லைன்ஸ் அவ்வளோவாக்கா விசிபிளாக தெரியல. ஆனால் நேரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக தெரியுதுங்க.
சாக்லேட் கலர் வித் ஒரு பிஸ் பிஸ்கெட் கலர் காம்பினேஷன். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஹேண்ட்மேடுலேயே உங்களுக்கு கலர்லாம் டை பண்ணுறது. ஸோ இதோட பார்டர் கலர் வந்து உங்களுக்கு பாடி போர்ஷனில் அங்கங்கே இருக்கலாம். அது வந்து ஒன் டைம் நீங்கள் வாஷ் பண்ணிங்கனாலே ரிமூவ் ஆகிடும். ஸோ அது வந்து டேமேஜ் கிடையாது. பர்பிள் கலர் காம்பினேஷனோடு இருக்குங்க. ஸோ சில பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் இருக்குது, சில இதில் மல்டிபிள்ஸ் இருக்குது. ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுடைய ஃபேவரட் கலர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பிஸ்கெட் கலர் காம்பினேஷனுங்க, ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான ப்ரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸுங்க. இதோட மார்க்கெட் ரேட் வெளியில் வந்து என்னன்றதையும் நீங்கள் வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மஸ்டர்ட் வித் ஒரு பிளாக் கலர். இது பிளாக் கலருங்க, பார்த்துக்கோங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம் பார்த்துட்ருக்கிறது சுங்குடி காட்டன் சாரீலேயே லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ். ஸோ இதில் நிறைய ஒரு எயிட்டீன் ப்ளஸ் கலர்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.